அனைவருக்கும் வணக்கம். நாளை ஆடி அமாவாசை, அதாவது ஆடி அமாவாசை தர்ப்பணம் மற்றும் படையல் போடுவதற்கு ஏற்ற நல்ல நேரம் எது என்று தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது அமாவாசைகளில் ஆடி அமாவாசை, தை அமாவாசை மற்றும் மகாலய அமாவாசை ஆகியவை மிக முக்கியமானதாகும். இவற்றில் ஆடி அமாவாசை தினம் பித்ருலோகத்தில் இருக்கும் நம்முடைய முன்னோர்கள் நம்மை பார்ப்பதற்காக பூலோகத்திற்கு புறப்படும் நாள் என சொல்லப்படுகிறது. பொதுவாக அமாவாசைகளில் விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுத்தால் பித்ரு தோஷம், பித்ரு சாபம் நீங்கும் என்பது நம்பிக்கை. ஆடி அமாவாசையில் கொடுக்கப்படும் தர்ப்பணம் 42 தலைமுறைகளில் சாபங்களை போக்கக்கூடிய தன்மை கொண்டதாகும். ஆடி அமாவாசை நாளில் சூரிய உதயத்திற்கு பிறகு சூரிய பகவானை காட்சியாக வைத்தே முன்னோர் வழிபாடு மற்றும் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். பிரம்ம முகூர்த்த வேளையில் அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. ஆடி அமாவாசையில் சூரிய பகவானுக்கு கண்டிப்பாக நீர் படைத்து வழிபட வேண்டும். இது முன்னோர்களுக்கு நாம் செய்யும் மிக முக்கியமான வழிபாடாகும்.